நீங்க ஓட்டு போடும்போது போது நீங்க இந்த ஓட்டு வந்து சாதாரண ஓட்டு கிடையாது இதுக்கு முன்னாடி எத்தனையோ தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பீங்க ஆனா இந்த தேர்தலில் நீங்க போடுற ஓட்டு இந்தியாவோட தளவதியே மாத்த போகுது இந்தியாவுடைய தளவதியை மாத்தணும்னு சொன்னா மோடிய ஆட்சியை விட்டு தூக்கணும் மோடிய அதிகாரத்தை விட்டு தான் இந்தியா முறுப்படும் நம்ம தமிழ்நாடு முன்னேறும் ஏன்னா எந்த திட்டத்துக்கும் பணம் கொடுக்க வெறும் பணக்காரனுக்கு மட்டும் ஆட்சி நடத்துறாள் தான் இந்த மோடி ஒரு ரூபா நீங்க பேங்க்ல கடன் வாங்கினா ஒரு நூறு ரூபா தள்ளு குறைக்க சொன்னா குறைக்கிறாங்களா வட்டிய குறைங்கன்னா குறைக்கிறீங்க நம்ம கொண்டு போய் நகைய அடவு வைக்கிறோம் நகைய மூக்க போகும்போது வட்டியில ஒரு நூறு ரூபா குறைங்கன்னா பேங்க்ல குறைப்பானா ஆனா மோடி பன்னெண்டு லட்சம் கோடி பன்னெண்டு லட்சம் கோடி முதலாளிகளுக்கு தள்ளுபடி பெரிய இவரே கொடுக்க வேண்டியது அப்புறம் நம்ம கவர்மெண்ட் அவனுக்கிட்ட அந்த பணத்தை எழுதி கொடுக்க வேண்டியது அந்த கடனை தள்ளுபடி பண்ணிட வேண்டியது எப்படி இருக்கு பாருங்க கதை இப்படி பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி செய்த மோடி ஏழை எளிய மக்களுக்கு வெறும் பன்னெண்டு ரூபா கூட வட்டியை கூட குறைக்க மாட்டாங்க படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்கல நம்ம பிள்ளைங்க மெட்ராஸ்ல பெங்களூர்ல போய் எல்லாம் வேலை பார்த்தாங்க ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாங்க இங்க இருக்கிறவங்க நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் தான் வெளி மாநிலத்தில் போய் ஏகப்பட்ட பேர் வேலை செய்கிறாங்க ஆனா கொரோனா காலத்தில் அதெல்லாம் மூடிட்டான் எல்லாம் திரும்பி வந்தாங்க திரும்பி வந்தவங்களுக்கு வேலை இருக்கா இல்ல இதுக்கு காரணம் யாரு மோடி ரெண்டு கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொல்லிட்டு இருந்த வேலையும் பிடிக்கிட்டா அதுதான் போடி பதினஞ்சு லட்சம் ரூபா பணம் போடுறேன் எல்லாம் அக்கௌண்ட் ஆரம்பிங்கன்னு சொல்லலாம் நம்ம கிட்டே இருந்த நூறா இரநூறா போட்டு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிங்களா இல்லையா அக்கௌண்ட் ஆரம்பிச்சது என்ன பண்ணாங்க நீங்கள் போய் அந்த இரநூறுவா இருக்கும் ஏதோ ஒரு அவசரத்துக்கு போய் அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் எடுக்கலாம்னு பார்த்தா பணமே இல்லைன்றான் ஏன் மினிமம் பேலன்ஸ் நீங்க வைக்கல அதனால எடுத்துக்கிட்டோம் பேங்கே எடுத்து வச்சுக்கிறான் ஒரு ரூபா இது மாதிரி இருபத்தி கோடி ரூபாயை நம்முடைய ஏழை தாய்மார்களுடைய பணத்தை வழிப்பறி பண்ண மாதிரி இன்னைக்கு பிடிங்கிக்கிட்ட அரசாங்கம்தான் மோடி அரசாங்கம் இந்த மோடி அரசாங்கம் திரும்ப வரலாமா மோடி அரசாங்கம் திரும்பி இருந்ததுனால நமக்கு ஏதாவது கிடைக்குமா விவசாயிகளுக்கெல்லாம் அவங்க நிலத்தெல்லாம் பிடுக்குறதுக்கு சட்டம் போட்டிருக்காரன் மோடி இருந்த அந்த விவசாயிகள் அதுக்கப்புறம் விவசாயம் பண்ண முடியுமா தான் நம்முடைய முதலமைச்சர் இருபத்தெட்டு கட்சிகளை ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை உருவாக்கி இன்னைக்கு மோடியை ஆட்சியை விட்டு அகற்றுவோம் அப்போதான் தமிழ்நாடு முன்னேறும் என்று உறுதி சாதாரணமான மோடி ஆட்சியை அகற்றுகிற ஓட்டு நீங்க போடுற ஓட்டு மோடி ஆட்சிக்கு வைக்கிற அது ஆறாவது நபர்ல இருக்க அந்த பட்டில் பானைக்கு முன்னாடி அழுத்த போது மோடியோட நாற்காலி அங்கே தலைகீழ கவரப்போ அத்தகைய ஆற்றல் பெற்ற வாக்குரிமை உங்களுக்கு இருக்கிறத நீங்க போட்டு இந்தியா ஆட்சி வந்ததுன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு ஏற்கனவே போட்ட ஓட்டுக்கு முதலமைச்சர் பல நல திட்டங்களை செய்யறாங்க வருது டான் வருதா ஒன்னா வந்தது அக்கௌண்ட்ல வந்து அப்படி விழாதவங்களுக்கு இன்னைக்கு விடுபட்டவங்களுக்கும் இன்னைக்கு மிச்ச பேருக்கும் அதை கொடுப்பதற்கு முதலமைச்சர் கணக்கெடுப்பு பண்ணிருக்காங்க அத்தனை பேருக்கும் வரப்போகுது அது போல இன்னும் பல திட்டங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் வரப்போது ராகுல் காந்தி சொல்லியிருக்கார் மகாலட்சுமி திட்டம் மகாலட்சுமி திட்டம்னா உங்களுக்கு தாய்மார்கள் தாய்மார்களுடைய வங்கி கணக்கில் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அளிக்கிற திட்டம் தான் மகாலட்சுமி திட்டம் அந்த மகாலட்சுமி திட்டம் என்கிற மகத்தான திட்டத்தை செயல்படுத்துவதாக வாக்குறுதி கொடுத்தார் அது மட்டும் இல்ல நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் அதுக்கு சம்பளம் நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் கேஸ் விலை நானூறு ரூபா இருந்தது ஆயிரத்தி இரநூறுவா ஆயிடுச்சு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இருக்கிற கேஸ் விலையை ஐநூறு ரூபாயாக குறைத்து வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கார் நம்முடைய முதலமைச்சர் அது போல விவசாயிகள் வாங்கின கடை நம்ம பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வாங்கின கடை எல்லா லோனையும் ரத்து பண்றோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள் இந்த திட்டங்கள்லாம் வரணும்னு சொன்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம் பானை சின்னம் இங்க இருக்கிறவங்க தெளிவா கையிலே வச்சுட்டீங்க ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டீங்க நாங்க பான சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுறோம் எந்த தயக்கமும் இல்லை எந்த சந்தேகமும் இல்லை நீங்க போட்டா மட்டும் போதாது வீட்டுல இருக்கவங்க வேலைக்கு போயிருக்கவங்க எல்லார்ட்டையும் நீங்க சொல்லணும் என்ன சொல்லுவீங்க பான சின்னத்துக்கு ஓட்டு போடு அப்ப அவங்க கேட்பாங்க பான சின்னத்துக்கு ஓட்டு போட்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க அப்ப நீங்க சொல்லணும் மகாலட்சுமி திட்டத்துல ஒரு லட்சம் ரூபாய் வரும் போது பானை சின்னத்துக்கு போடு அப்படின்னு எடுத்து சொல்லி அவர்களுடைய வாக்குகளையும் பானை சின்னத்தில் அழிக்க வைத்து ஒரு மகத்தான வெற்றியை பெற்றுத்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு நமது சின்னம் சின்னம் உங்களுடைய சின்னம் வெற்றியின் சின்னம் நம்முடைய முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஆதரவு பெற்ற சின்னம் ராகுல் காந்தியின் ஆதரவு பெற்ற நாட்களையும் உயர்த்த போகிற சின்னம் உங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் மகாலட்சுமி திட்டத்தில் கொண்டு வர போகிற சின்னம் மரதுராதிக்க பானை சின்னம் பான சின்னம் ஆறாவது இடத்திலே வாக்குப்பதிவு எந்திரத்திலே இருக்கின்ற பானை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள் நன்றி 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 நன்றி